ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சனி பெயர்ச்சியில கடகராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசிக்கு இதுவரைக்கும் அஷ்டம சனியா இருந்தது இல்லையா? உண்மையில சொல்ல போனா இந்த 12 ராசியிலையுமே கடந்த 2.5 ஆண்டு காலமாக கடினமான துன்பங்களையும் மன உளைச்சலையும் துயரங்களையும் துரோகங்களையும் அவமானங்களையும் அத்தனை பாதிப்புகளையும் சந்தித்த ஒரே ராசின்னு சொன்னா கடகராசி தான். அஷ்டம சனியில யாருக்கும் தெரியாம பாத்ரூமுக்குள்ள போய் நின்று கதவை பூட்டிட்டு அழுதவர்கள் ஏராளம் கடகராசிக்காரர்கள். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறீர்கள் என்பது உண்மை, மறக்க முடியாத உண்மை. ஜோதிடத்துல ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாமல் இருந்த கடகராசிக்காரர்கள் கூட இப்போது இல்லை, இங்கே ஏதோ விஷயம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறீர்கள். கடுமையான பாதிப்பு. இது போன்ற மன அழுத்தத்தை இதுவரைக்கும் கடகராசிக்காரர்கள் சந்திச்சிருக்க மாட்டீங்க. அஷ்டமச்சனியில அவ்வளவு அவ்வளவு என்ன இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலமாக என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தவர்கள்ல பெரும்பாலானவர்கள் கடகராசிக்காரர்கள். அஷ்டம சனியோட கடுமையான தாக்கம். பணத்தை இழந்தவர்கள், வேலையை இழந்தவர்கள், கணவன் மனைவி டைவர்ஸ் ஆனவர்கள், காதல்ல தோத்து போனவர்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம பிரிஞ்சு போனவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், பணத்தை இழந்தவர்கள், சொல்ல முடியாது, வார்த்தைகளால சொல்ல முடியாத வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சவர்கள் இதுவரைக்கும் கடகராசிக்காரர்கள். இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு இந்த மாதம் 3ஆம் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும்? உண்மையிலேயே பொற்காலம், பொற்காலம் என்று தான் சொல்லணும். அதாவது எங்களுக்கு பெரிய நன்மை வந்து நடக்க வேண்டாம், தீமை நடக்காம இருந்தாலே போதுமே இல்லையா? அதாவது பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்காட்டி கூட பரவாயில்ல, எங்களுக்கு கெடுதல் நடக்காம இருந்தாலே போதுமே ஐயான்ற நிலைமை தானே கடகராசிக்காரர்கள் நிலைமை. உண்மையில சொல்றேன், இந்த வருஷம் இந்த மாதம் 29ஆம் தேதி 2025 3ஆம் மாதம் 29ஆம் தேதியோட அஷ்டம சனி கடகராசிக்கு விலகுது. சந்தோஷமா இருக்கலாம். நிச்சயமாக நன்மைகள் நடக்காவிட்டாலும் தீமைகள் நடக்காது என்பதை உறுதியா நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் என்று சொன்னா இந்த அஷ்டமச்சனி விலகுகிற போது உண்மையிலேயே அட்டகாசமான அற்புதமான பலன்கள் காத்திருக்குது உங்களுக்காக.
படிப்புல நல்ல வெற்றி கிடைக்கலாம், நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், உடல் ஆரோக்கியம், வழக்குகள்ல வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்கும். சனி பகவான் அஷ்டம சனியா இருந்துட்டு விட்டுட்டு 9ஆம் இடத்துக்கு போகும்போது இதுவரை காலமும் உங்களிடமிருந்து அபகரித்து கொண்ட நல்ல விஷயம் எல்லாத்தையும் மறுபடியும் உங்கள்ட்ட தந்துட்டு போவார். அதாவது அஷ்டம சனியில நீங்கள் இழந்த உயிர் காரகத்துவமும் கிடைக்காது, இறந்து போனவர்களை கொண்டு வர முடியாது இல்லையா? ஜடகாரகத்துவத்துல அதை நீங்க இழந்த கௌரவத்தை திருப்பி தந்துட்டு போவார். உங்களுக்கு திரும்ப இழந்து போன கௌரவம் திரும்ப கிடைக்கும், இழந்து போன பொருளாதாரம் திரும்ப கிடைக்கும், இழந்து போன தன்னம்பிக்கையை திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். அதாவது உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுடைய முகம் மலரப் போகிறது என்பதுதான் உண்மை. நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளணும். கடந்த 2-2.5 வருஷமா, தோராயமா ஒரு 3 வருஷமா புனர்பூச நட்சத்திரம், பூசம், ஆயில்யத்துல பிறந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருமே ஐயோ கத்தி அழ வேண்டிய சூழ்நிலை, கடுமையான வலி. இங்க என்ன சந்திக்க வந்த கடகராசிக்காரர்களோட அந்த வலிகளை வார்த்தைகளால சொல்ல முடியாது. பணத்தை கொடுத்து லட்சக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், கோடிக்கணக்கில் பல பணத்தை இழந்தவர்கள் என்னிடம் வந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள் இழந்தவர்கள் வந்தார்கள், சொல்ல முடியாது. அத்தனை பேருமே கடகராசிக்காரர்கள். பூசம், ஆயில்யம், புனர்பூச நட்சத்திரம். அஷ்டம சனியில உண்மையாவே இந்த 12 ராசியிலுமே கடந்த 2-3 வருஷமா கடினமான மன உளைச்சல், கடினமான பாதிப்பு, சொல்ல முடியாத வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனை பட்ட ராசி என்ன கடகராசி தான். உண்மையில சொல்றேன், 2025 3ஆம் மாதம் 29ஆம் தேதி அஷ்டம சனி விலக போது கடகராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்குதோ இல்லையோ அது வேற விஷயம், தீமை நடக்காது. அது உறுதியா நான் சொல்லுவேன், உறுதியா சொல்லுவேன். அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு கூடாத தசாபுத்தி நடந்தால் கூட 35% நன்மைகளை பெறுவீர்கள். அஷ்டமச்சனி போகும்போது நிச்சயமாக நல்ல விஷயங்களை தந்துட்டு தான் போவார். அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அது உண்மைதானுங்க. சரியா? வேற என்னென்ன விஷயம் வந்து பார்க்கலாம். கடகராசியில பிறந்திருக்கிற ஜோதிட சொந்தங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, அஷ்டமச்சனி விலக போகுது. நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட நல்ல சம்பளமுமே கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை விலகும், நிச்சயமாக நல்ல திருமணம் நடக்கும். ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவர்களுக்கு உண்மையாகவே நல்லபடியாக ரெண்டாவது திருமணம் நடக்கும். படிக்கிற கல்வி பயின்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உண்மையிலேயே கல்வியில முன்னேற்றமா போகக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், அது யாராக கூட இருக்கலாம், நீங்கள் எந்த மதமாகவும் இருக்கலாம், எந்த தெய்வத்தை வணங்குபவராகவும் இருக்கலாம். 1 கிலோமீட்டர் என்று சொன்னாலும் நடந்து போய் நீங்கள் ஆலயத்துல வழிபாடு செய்துவிட்டு வருவது வீட்டுக்கு அட்லீஸ்ட் 1 கிலோமீட்டர் என்றாலும் நடந்து போய் நட யாத்திரையாக நடந்து போய் ஆலயத்துல தெய்வத்தை பார்த்து வணங்கி விட்டு வந்தால் இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தீமைகள் கூட விலகி போயிடும். இது உங்களுக்கு நம்ப முடியாது, மிராக்கலா நடக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே அத்தனை துன்பங்களை நீங்கி நன்மைகள் பிறக்க போகிறது என்பதுதான் உண்மை. 2025 3ஆம் மாதம் 29ஆம் தேதி, இந்த மாதம் 29ஆம் தேதி அஷ்டமச்சனி கடகராசிக்கு விலகுது. புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துல கடகராசியில பிறந்த எல்லோருமே சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். பிறந்த ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் உண்மையிலேயே தூள் கிளப்பும், அட்டகாசமா இருக்கும். சரிதானே? சந்தோஷமா இருங்க. இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நமஸ்காரம்.